எல்ஐசி நிர்வாகம் லிகாய் சங்க நிர்வாக கிளைகளுடன் மும்பை தலைமை அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடத்தியதில் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை நடைமுறைப்படுத்த நாடு முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டையில் எல்ஐசி கிளை சார்பாக எல்ஐசி அலுவலகம் முன்பு எல்ஐசி முகவர்கள் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்கள். ஆர்ப்பாட்டத்தில் மதியழகன் கிளை தலைவர் தலைமையேற்றார். ஆர். குமார் கிளை செயலர் வரவேற்புரையாற்றினார். மேலும் ஜி. தங்கவேல் சங்க ஆலோசகர் ஆறுமுகம், முகமது ஃபாரூக் செயற்குழு உறுப்பினர் ஆர். சண்முகம், கிளை தலைவர் ராஜேஷ், செயலர் குருமூர்த்தி ஆகியோர் கோரிக்கைகளை வலியுறுத்தி உரையாற்றினார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயல் தலைவர் ஆர். அன்பு நடராஜன் சிறப்புரை ஆற்றினார். மேலும் இ. பவனம்மாள் நன்றி உரையாற்றினார். மற்றும் இப் ஆர்ப்பாட்டத்தில் துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், இருபால் முகவர்கள் எண்பத்தி ஏழு பேர் கலந்து கொண்டனர்.
அனைத்து முகவர்களும் மருத்துவ காப்பீடு வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. அனைத்து முகவர்களுக்கும் மருத்துவ காப்பீட்டை வழங்கிடு. பாதுகாப்போம், பாதுகாப்போம், எல்ஐசியை பாதுகாப்போம், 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 முகவர்களை பாதுகாப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எல்ஐசி நிறுவனத்தில் அகில இந்திய அளவில் நாடு தழுவிய உணவு உணவு நேர இடைவெளி ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து அகில இந்திய கமிட்டி வந்து அழைப்பு விடுத்திருக்கின்றது. அதனோட ஒரு பகுதியாக இன்றைக்கு புதுக்கோட்டை எல்ஐசி அலுவலகத்தில் வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் லிகாய் சங்க ஆலோசகர் முன்னிலையில் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடைபெறுகின்றது. வந்து இந்த ஆர்ப்பாட்டம் எதற்காகன்னு கேட்டீங்கன்னாக்க, ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு அறிவிப்பு வருகின்றது. மத்திய அரசும் எல்ஐசி நிர்வாகம் சேர்ந்து ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றது. அதாவது என்னன்னாக்க, ஏற்கனவே நடைமுறையில் இருந்த கமிஷனை குறைப்பது, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதிமுறைகளோடு அந்த அறிவிப்பு வருகின்றது. அதனைத் தொடர்ந்து நாங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். வந்து அதாவது இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நாங்கள் மத்திய அலுவலகத்தில் எல்ஐசியினுடைய உயர்மட்ட, அதாவது சிஇஓ லெவலில் இருக்கக்கூடியவர்களோட நம்ம வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். வந்து அந்த பேச்சுவார்த்தையில் ஒத்துக்கொண்ட பல்வேறு கோரிக்கைகளை இதுவரை வந்து எல்ஐசி நிர்வாகமும் மத்திய அரசும் நடைமுறைப்படுத்தவில்லை. அதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகின்றோம். வந்து குறிப்பாக வந்து இன்றைக்கு வந்து மருத்துவ காப்பீடை வந்து அனைத்து முகவர்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கோரிக்கையை நாங்கள் வைத்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம். அது மட்டும் இல்லாமல் அந்த பேச்சுவார்த்தையில் முகவர்களுக்கான குரூப் இன்சூரன்ஸ் என்பது வந்து குழு காப்பீடு என்பது வந்து அறுபத்தி ஐந்து வயதிலிருந்து எண்பத்தி நான்கு வயதாக உயர்த்தி தருவதாக அவர்கள் கூறினார்கள் வந்து. ஆனால் இதுவரை அதற்கான எந்த விதமான அறிவிப்பும் அவர்கள் வந்து வெளியிடவில்லை. எனவே உடனடியாக முகவர்களுக்கான அந்த குரூப் இன்சூரன்ஸ் வயது வரம்பு என்பதை உயர்த்தி வழங்க வேண்டும் அப்படிங்கிற வச்சு நாங்கள் அந்த போராட்டத்தை நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு மத்திய அரசாங்கம் என்ன சொல்கிறது என்றால், கிராமப்புறங்களிலும் எல்ஐசியை கொண்டு சேர்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி நாற்பதில் அனைத்து இந்திய நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இன்சூரன்ஸ் வழங்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகின்றார்கள் வந்து. ஆனால் குறைந்தபட்ச காப்பு தொகை என்பது இன்று இரண்டு லட்சமாக உயர்த்தப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எப்படி கிராமப்புறங்களில் வறுமை கோட்டு கீழ்வார்கிறவர்களுக்கு நம்ம வந்து அந்த இன்சூரன்ஸை வழங்க முடியும்? எனவே அந்த வயது வரம்பு என்பதை வந்து குறைந்தபட்ச காப்பு தொகை என்பது ஒரு லட்சமாக குறைக்கப்பட வேண்டும். அதே போன்று வயது வரம்பு வந்து ஐம்பத்தி ஐந்து வரை அனைத்து பாலிசிகளையும் வழங்குவதற்கான ஏற்பாடுகளை எல்ஐசி நிர்வாகமும் மத்திய அரசும் செய்ய வேண்டும். இதை விட ஒரு முக்கியமான கோரிக்கையை நாங்கள் முன்வைத்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றோம். பாலிசி மீதான ஜிஎஸ்டி வரி, பொதுமக்களை பாதிக்கக்கூடிய பாலிசிக்கு அந்த நம்ம இன்சூரன்ஸ் சேமிக்கின்ற பணத்திற்கே வரி கட்டுகின்ற ஒரு கொடூரமான நிலை வந்து இந்திய திருநாட்டில் நிகழ் நடைமுறையில் இருக்கின்றது. இந்த சூழ்நிலை இன்றைக்கு மத்திய கவுன்சில் ஜிஎஸ்டி கவுன்சில் வேற நிதியமைச்சருடைய நிர்மலா சீதாராமன் தலைமையில் கூடியிருக்கின்றது. உடனடியாக இதை பரிசீலனை செய்து அந்த இன்சூரன்ஸுக்கான ஜிஎஸ்டி வரியை அறவே நீக்க வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான கோரிக்கையை நாங்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக வலியுறுத்துகின்றோம். அது மட்டுமல்லாமல் எல்ஐசி தொடர்ந்து பொதுத்துறை நிறுவனமாக நீடிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் ஐபிஓ என்று சொல்லக்கூடிய மத்திய அரசினுடைய பங்குகளில் மூன்று புள்ளி ஐந்து சதவீதத்தை அவர்கள் வந்து விற்பனை செய்திருக்கின்றார்கள். கூடுதலாக இன்னமும் ஆறு புள்ளி ஐந்து சதவீதத்தை விற்பதற்கான முயற்சிகளை மத்திய நிதியமைச்சர் தலைமையில் தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை உடனடியாக நிறுத்த வேண்டும். எல்ஐசி தொடர்ந்து நூறு சதவீதம் பொதுத்துறை நிறுவனமே பாதுகாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுடைய அந்த பாதுகாப்பு உறுதித்தன்மை, மக்களுடைய பணம் பாதுகாக்க பாதுகாப்பாக இருக்கும் என்பதுதான் உண்மையான உண்மை ஒன்று. அதே போல எஃப்டிஐ என்று சொல்லக்கூடிய அந்நிய தாராளமய கொள்கை வந்து இன்றைக்கு வந்து சந்தையை திறந்து விட்டிருக்கின்றார்கள். உடனடியாக அந்நிய தாராளமய கொள்கையை தடுத்து நிறுத்தி எல்ஐசி மட்டும்தான் இங்கு பொதுத்துறை நிறுவனமாக இருக்க வேண்டும். ஏற்கனவே பல்வேறு கம்பெனிகள் வந்து இந்திய நாட்டினுடைய வளங்களை கொள்ளையடித்துக் கொண்டு சென்று விட்டார்கள். அவற்றையெல்லாம் தடுப்பதற்காகத்தான் ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் எல்ஐசி என்ற ஒரு நிறுவனம் நிறுவப்பட்டு இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்து லட்சம் கோடிகளோடு பிரமாண்டமாக வளர்ந்து நிற்கின்றது. இந்த நிறுவனத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு கடமை எங்களுக்கு லிகாய் சங்கத்தில் இருக்கின்றது. அதனால் தான் இந்த போராட்டத்தை நாங்கள் இன்றைக்கு நாடு தழுவிய அளவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவற்றின் ஒரு வாய் பகுதியாக இன்றைக்கு புதுக்கோட்டை கிளையில் நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.